ஹே ஹைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி a taxi driver அப்படிங்கிற கொரியன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொரியன் படமானது ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆனிச்சு. இது இப்போ அமேசான் ப்ரைமில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓடிடியில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுதினவர் வந்து இ ஓம் யூனா அப்படிங்கிறவர் இயக்கியிருக்காரு. ஜாங் ஹூன் அப்படிங்கிறவர் ஏசி அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. பார்க்கன் ஹியோங் ஹான் சியூங் ரியோங் அப்படிங்கிறவர் அந்த கம்பெனி அது தயாரிச்சிருக்கிறது. இந்த படத்தில் நடித்த ஹீரோ, இந்த படத்தில் பார்க்குறோம்ல, இவர் தான் அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இவர் தான் அந்த ஹீரோ. இவருடைய பேர் வந்து சாங் ஹாங்ஹோ அப்படிங்கிறவர் தான் அவருடைய பேர். கிம்ங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அவரோட ஒரு கோ ஆக்டர் ஒருத்தர், பத்திரிகையாளர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. ஜெர்மன் பத்திரிகையாளராக தாமஸ் கிரெட்ச்மேன் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில உள்ள விஷயங்கள் தான் அந்த படம் ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்கும். ரொம்ப நல்ல கதை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹீரோ இருக்கார்ல, அவர் வந்து ஒரு டாக்ஸி வச்சுருக்காரு. வாடகைக்கு டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப ஏழையாக இருக்கிறாரு. அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது நிறையா அது ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு படம் ஃபுல்லாக ஜோக்காக நகைச்சுவையாக தான் போயிட்டுருக்கும். நல்லாயிருக்கும் படம். அவர் எப்படி கஷ்டப்படுறாரு, பணத்துக்கு எப்படி கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு அந்த பொண்ணையும் இவரையும் வச்சு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு நாள் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் இதில் டீ ஷாப்பில் வந்து எல்லோரும் அங்கே டிரைவர்லாம் டாக்ஸி டிரைவர்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்து டேபிளில் இருக்கிற ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து வெளியூர்லேருந்து ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு வியாபாரி வர்றாங்க. அவங்கள அழைச்சி கொண்டு போய் ஒரு இடத்துல சியோல், இவங்க இருக்கிறது சியோல், அந்த குவாஞ்சு அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க அவ அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு லட்சம் டாலர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் இதை கேட்டுட்டு அவர் அந்த அந்த டிரைவர் இந்த டிரைவர் போகிறதுக்கு முன்னாடியே இவர் கிளம்பி போயிடுறார். போய் அவரை கூப்பிட்டுட்டு இது மாதிரி வாங்க சார், நான் தான் உங்களை நீங்கள் சொன்ன டிரைவர் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போகிறார். போய் அந்த குவாஞ்சு அப்படிங்கிற சிட்டிக்குள்ளே போகிறாரு. சிட்டிக்குள்ளே போனதுக்கு பிறகு தான் தெரியுது இவர் வந்து பத்திரிகையாளர் ஃபுல்லாக நடக்கக்கூடிய அந்த இப்போ சண்டையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. அதை எடுத்து பத்திரிக்கையில் போகிறதுக்காக தான் வந்திருக்காருங்கிறதே தெரிஞ்சுக்கிறாரு. என்னடா அது பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டோமே, நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம், திரும்ப வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப த போராடுறாரு. போராடி ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளில வந்துடுறாரு. வந்துட்டு மறுபடியும் மனசு தாங்கலைன்னா ஒரு பத்திரிக்கையாளர் உள்ளே விட்டுட்டு வந்துடுறாரு. திரும்ப ம மறுபடியும் போய் இவரே போய் அவர் திரும்ப அவரை அழைச்சிட்டு வந்து வெளியில் விட்டு அவருடைய ஊருக்கு அனுப்பி விட்றாரு. இதுதான் கதை. இந்த கதையை வந்து நல்லா எடுத்துருக்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அமேசான் ப்ரைமில் வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது கதை.
எங்கேயுமே போர் அடிக்காமல் ஒரு தொய்வு இல்லாமல் படத்தை நல்லா திரைக்கதை பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த படம் வந்து ஒரு உண்மை கதையை த உண்மை கதையை வந்து தழுவி எடுத்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குவாஞ்சு அப்படிங்கிற ஒரு நகரத்தில் ஏற்பட்ட இராணுவத்திற்கும் மாணவருக்கும் ஏற்பட்ட கிளர்ச்சியின் கிளர்ச்சியை அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம் அது. அதனால் அந்த கிளர்ச்சியை மையப்படுத்தி ஒரு நல்ல திரைக்கதை அமைச்சு இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. சில காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்தளவுக்கு மாணவர்கள்லாம் ரொம்ப பொடு ரொம்ப கொடுமைப்படுத்துகிற காட்சிகள்லாம் அதில் இருக்குது. அது மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லா நடிகர்களுமே நல்லா சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதான் அந்த படம் நல்லா பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுமாதிரி இந்த இந்த நம்ம அந்த மூவி ரிவ்யூங்கிறது movie review கிடையாது. இந்த படத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது என்னுடைய ஃபஸ்ட்டு சினி ரிவ்யூ இது. நான் ஏற்கனவே சின்ன சின்ன கதையெல்லாம் போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் எதுவும் குறைகள் இருந்ததுன்னா சொல்லுங்கள், திருத்திக்குவோம். நன்றி, வணக்கம்.